புரட்டாசி வெள்ளி ஸ்ரீஹரியின் அருள். பக்திக்குரிய உறவுகளே, புரட்டாசி மாதம் சூரியன் கன்னி ராசியில் நுழையும் நேரம். இந்த மாதம் முழுவதும் சூரியனின் உக்கிரமான கதிர்கள் மென்மை அடைகின்றன. அதே சமயம் நம் ஆன்மாவை தழுவும் வகையில் ஸ்ரீமன் நாராயணனின் அருள் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த மாதத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் ஸ்ரீஹரியின் பாதாரவிந்தங்களை அடைவதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. ஏன் இந்த மாதம் விசேஷம்? ஏன் நாம் கோவிந்தனின் நாமத்தைச் சொல்ல வேண்டும்? இந்த கேள்விகளுக்கான பதில் பக்தியின் ஆழத்தில் புதைந்துள்ளது. மனிதர்களின் பாவம் பெருகிய ஒரு காலத்தில் பூமாதேவி பெருமாளிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். சுவாமி, மனிதர்கள் செய்யும் பாவங்கள் மிகவும் பெருகிவிட்டன. அவர்கள் தங்களுடைய கர்ம வினைகளிலிருந்து விடுபட ஒரு எளிய வழி வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு விஷ்ணு, தேவி, இந்த மாதம் முழுவதும் நான் விசேஷமான அருளை பொழிவேன். இந்த மாதத்தில் என்னை பிரியமுடன் வழிபடும் பக்தர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் மற்ற மாதங்களில் என்னை வழிபட இயலாதவர்கள் இந்த ஒரு மாதத்தில் மட்டும் என்னை பூஜித்தால் அவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் நான் அருள்வேன் என்று வரமளித்தார். இப்படித்தான் புரட்டாசி மாதம் விஷ்ணு வழிபாட்டிற்கு ஒரு சிறப்பு மாதமாக மாறியது. உயிர்களை காத்த கருடன். புரட்டாசி மாதத்தின் மற்றொரு சிறப்பு இந்த காலத்தில் கருடனுக்கு அதிக சக்தி கிடைக்கும் என்பதுதான். பறவைகளின் அரசனான கருடன் பெருமாளின் வாகனம். இந்த மாதத்தில் கருடனுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது என்பதற்காக திருமால் அவருடைய பக்தர்களுக்கு தானியங்களை உண்டு விரதம் இருங்கள் என்று கூறினார். அதனால் சிலர் இந்த மாதத்தில் அசைவம் உண்பதை விடுத்து பெருமாளுக்கு உகந்த தானிய உணவுகளை மட்டும் உண்டு வழிபடுவார்கள். இது கருடனுக்கும் பெருமாளுக்கும் செய்யும் ஒரு மரியாதையாக கருதப்படுகிறது. கிருத யுகத்தில் கௌண்டின்யர் என்ற முனிவர் இருந்தார். அவர் கடுமையான தவம் செய்து விஷ்ணுவின் அருளை பெற்றார். அவருடைய தவத்தின் மகிமையால் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த நாளாக மாறியது. அதேபோல் இந்த மாதத்தின் வெள்ளிக்கிழமைகளில் நாம் லட்சுமியுடன் கூடிய நாராயணனை வழிபடும் போது நமக்குச் செல்வமும் வெற்றியும் மன அமைதியும் ஒரு சேர கிடைக்கிறது. லட்சுமி தேவியின் அருளுக்கு விஷ்ணுவின் அருளும், விஷ்ணுவின் அருளுக்கு லட்சுமியின் அருளும் துணை நிற்கிறது. நாமத்தின் மகிமை. கோவிந்தன் பக்தி என்பது வெறும் பூஜையோ சடங்கோ மட்டும் இல்லை. அது மனதின் உணர்வு. நாம் கோவிந்தா என்று சொல்லும்போது நமது ஆன்மாவின் ஆழத்திலிருந்து ஒரு ஒளி பிறக்கிறது. கோ என்றால் பசு, விந்தா என்றால் காப்பவன். பசுக்களை காப்பவன். பசுக்கள் என்றால் இங்கு வெறும் விலங்குகள் அல்ல, அது நமது ஆன்மா. ஆன்மாவை அறியாமை என்ற இருளிலிருந்து காப்பவர் கோவிந்தன். இந்த புரட்டாசி வெள்ளியன்று ஒரு சிறு தீபம் ஏற்றி மனதை அமைதிப்படுத்தி கோவிந்தா என்று உச்சரித்துக் கொண்டே இருங்கள்.
அந்த நாமம் ஒரு மந்திரம். அது உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கும். கடன் தொல்லைகள், குடும்பச் சண்டைகள், உடல்நலக் கோளாறுகள் என அனைத்தும் அந்த ஒரு நாமத்தின் ஆற்றலில் கரைந்து போகும். இந்த நன்னாளில் உங்கள் மனதில் உள்ள அனைத்து பாரங்களையும் பெருமாளின் பாதத்தில் சமர்ப்பியுங்கள். இந்த மாதம் முழுவதும் ஸ்ரீஹரி உங்களை பார்த்து புன்னகைத்தவாறே இருப்பார். நம்பிக்கையுடன் வழிபடுங்கள், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள்.